Hi friends, T N P S C group one, group two, group four, police S I exam, railway exam அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமே உதவும் வகையில் படித்ததை மறக்காமல் இருக்க, ஈஸியாக படிக்க தினம் ஒரு ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் இருக்கக்கூடிய அனைத்து தலைப்புகளுக்கும் வந்து ஷார்ட்கட் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்ன வாரங்களாக வந்து நம்ம ஓல்டு HISTORY, ஆன்சன்ட் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகளுக்கு வந்து ஷார்ட்கட் பார்த்து முடிச்சாச்சு. இப்போது மாடர்ன் HISTORY, அதாவது INMல இருக்கக்கூடிய பாடப்பகுதிகளுக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தினமொரு ஷார்ட்கட்டில் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிற பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கு தான் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பாளையக்காரர்கள். இதில் வந்து பாளையக்காரர்களை வந்து ரெண்டாக வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. ஒன்று கிழக்கு பாளையக்காரர்கள், இன்னொன்று மேற்கு பாளையக்காரர்கள். இதில் கிழக்கு பாளையக்காரர்கள் இருந்த இடங்கள் எங்கெங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி ஆகிய நாலு இடங்கள்ல தான் வந்து கிழக்கு பாளையக்காரர்கள் வந்து இருந்திருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சாமி புத்தலை இருந்து நாகப்பாம்பு எட்டி பார்த்துச்சு, சாமி புத்தலை இருந்து நாகப்பாம்பு எட்டி பார்த்துச்சு. சாமி புத்து மூலமாக சாமி புத்து சாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நாகப்பாம்பு மூலமாக நாகலாபுரம்னு வச்சுக்கலாம். எட்டி எட்டி எட்டயபுரம்னு வச்சுக்கலாம். ப பார்த்துச்சு பார்த்துச்சு பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக மேற்கு பாளையக்காரர்கள் இருந்த இடங்கள். இது சிங்கம்பட்டி, சேத்தூர், தலைவன்கோட்டை, ஊத்துமலை, நடுவக்குறிச்சி ஆகிய ஐந்து இடங்கள்ல தான் மேற்கு பாளையக்காரர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சேத்துல விழுந்த சிங்கம் தலைக்கு தண்ணி ஊற்றி நடுக்கம் எடுத்துக்கிச்சான். சேத்துல விழுந்த சிங்கம் தலைக்கு தண்ணி ஊற்றி நடுக்கம் எடுத்துக்கிச்சான். சேத்துல மூலமாக சேத்தூர்னு வச்சுக்கலாம். சிங்கம் மூலமாக சிங்கம்பட்டின்னு வச்சுக்கலாம். தலைக்கு தண்ணி, தலைக்கு மூலமாக தலைவன் கோட்டைன்னு வச்சுக்கலாம். ஊத்தி மூலமாக ஊத்துமலைன்னு வச்சுக்கலாம். நடுக்கம் மூலமாக நடுவக்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த டாபிக் நவாப் சந்தா சாஹிப்பின் மூன்று பத்தானிய அதிகாரிகள் யார் யார் அப்படின்னா மியானா, முடிமியா, நபிகான், கட்டாக். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மியா குட்டியோட முடியை நான் பேபி கட்டாக மாற்றிட்டேன், மியா குட்டியோட முடியை நான் பேபி கட்டாக மாற்றிட்டேன். மியா மூலமாக மியானான்னு வச்சுக்கலாம். முடிய முடிய மூலமாக முடிய முடிமையான்னு வச்சுக்கலாம். நான் பேபி கட்டா, நான் அண்டர்லைன் பண்ணல, நான் பேபி கட்டா, நான் பேபி கட்டா மூலமாக நபிகான் கட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டாபிக் புலி தேவருக்கு ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள் யார் யார் அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள், சிவகிரி பாளையக்காரர்கள், எட்டயபுரம் பாளையக்காரர்கள் ஆகிய மூன்று பாளையக்காரர்கள் தான் பூலித்தேவருக்கு ஆதரவு அளிச்சிருக்க மாட்டாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாஞ்சாலி சிவன்கிரி மலையை எட்டி பார்த்தாள், பாஞ்சாலி சிவன்கிரி மலையை எட்டி பார்த்தாள். பாஞ்சாலி மூலமாக பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள்னு வச்சுக்கலாம். சிவன்கிரியை மலையை மூலமாக சிவன்கிரி மூலமாக சிவகிரி பாளையக்காரர்கள்னு வச்சுக்கலாம். எட்டி பார்த்தால் எட்டி மூலமாக எட்டயபுர பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டாபிக், ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்த பாளையக்காரர்கள். ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்த பாளையக்காரர்கள் யார் யார் அப்படின்னா புதுக்கோட்டை மன்னர் மற்றும் ராமநாதபுரம் மன்னர் ஆகிய ரெண்டு மன்னர்கள் தான் ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்த பாளையக்காரர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, புத்தம்புது கோட்டையில் ராமன் நாத்தம் அடிக்குதுன்னு சொன்னான். புத்தம்புது கோட்டையில் ராமன் நாத்தம் அடிக்குதுன்னு சொன்னான். புத்தம் புதுக்கோட்டையில், புதுக்கோட்டையில் மூலமாக புதுக்கோட்டை மன்னர்னு வச்சுக்கலாம். ராமன் நாத்தம், ராமன் நாத்தம் மூலமாக ராமநாதபுரம் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கொங்கு நாடு உள்ளடக்கிய பகுதிகள். கொங்கு நாடு உள்ளடக்கிய பகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேலம், கரூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகள் தான் கொங்கு நாடு உள்ளடக்கியது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கோவத்தில் புத்தில் வந்து குண்டுக்கல் எடுத்து போட்டால் கருமையான நாகம் வந்து சலாம் போடுவோம். கோவத்தில் புத்தில் குண்டுக்கல்ல எடுத்து போட்டால் கருமையான நாகம் வந்து சலாம் போடுவான். ஸோ கோவத்தில் புத்தில் மூலமாக கோயம்புத்தூர்னு வச்சுக்கலாம். குண்டுக்கல் மூலமாக குண்டுக்கல் திண்டுக்கல்னு வச்சுக்கலாம். கருமையான நான் கருமையான மூலமாக கரூர்னு வச்சுக்கலாம். சலாம் போடும் சலாம் மூலமாக சலாம் சேலம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், தீரன் சின்னமலையின் போர்களை வரிசைப்படுத்துக. தீரன் சின்னமலையோட போர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கரை போர், ஓடாநிலை போர், அரச்சலூர் போர். இது மூன்றும் தான் தீரன் சின்னமலையோட போர்கள். இந்த காவேரிக்கரை போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் நடந்திருக்கும். ஓடாநிலை போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் நடந்திருக்கும். அரச்சலூர் போர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் நடந்திருக்கும். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காவேரி ஓடாமல் மாவு அரைச்சல் வேலையை செய்தாள். காவேரி ஓடாமல் மாவு அரைச்சல் வேலையை செய்தாள். ஸோ காவேரி மூலமாக காவேரிக்கரை போர், ஓடாமல் மூலமாக ஓடாநிலை போர், அரைச்சல் மூலமாக அரச்சலூர் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து போதும். நாளைக்கு வந்து அடுத்த டாபிக் கொஞ்சம் பெரிய டாபிக். ஸோ அது வந்து நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து இரநூறு ஈஸி டாபிக்ஸ் அடங்கிய ஷார்ட்கட் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். படித்ததுக்கப்புறமும் வந்து மறக்கவும் மறக்காது. ரிவிஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்னென்ன இரநூறு டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஸோ டைம் வந்து இன்னும் குரூப் ஃபோருக்கு வந்து நூற்றி ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ இப்போலேருந்து படிச்ச படித்தாலுமே நீங்கள் ஒவ்வொரு நாளையும் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாள் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் படிச்சிங்க அப்படின்னா தான் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கா காம்படிஷன் வந்து அதிகமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. All the best. And இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.